என்ன பங்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு விளையாண்டு கூட ஜெயிக்க முடியல பங்கு, இப்படி வந்து மும்பை இந்தியன்ஸ் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு SRH வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி வேற லெவல் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 277 ரன் வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இந்த ஸ்கோரை மும்பை சேஸ் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அந்த மாதிரி சேஸ் பண்ணி வின் பண்ணணும் அப்படின்னா மும்பை வந்து ஃபர்ஸ்ட் பால்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு நம்ம சொன்னோம். அதுக்கு தகுந்தாப்புல ரோஹித் சர்மாவும் இசான் கிசானும் ஸ்டார்டிங்ல இருந்தே பொழந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே 6 4ன்னு சொல்லிட்டு பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதனால மும்பையை பொறுத்த வரைக்கும் 4 ஓவர்லேயே 50 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதே ஸ்பீட்ல மும்பை விளையாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்களும் இந்த மேட்சை வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த இஷான் கிஷன் வந்து சபாஸ் அகமதோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, இஷான் கிஷன் அவுட் ஆனா என்ன, அடுத்து ரோஹித் சர்மா இருக்காருன்னு நினைச்சோம். ரோஹித் சர்மா வந்து அடுத்த ஓவர்லேயே கமின்ஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. 2 விக்கெட் போனவுடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, இனி அவ்வளவுதான், மும்பை இந்தியன்ஸ் வந்து இந்த மேட்ச்ல மீண்டு வர முடியாது, இனி ஜோலி முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைச்சோம். ஆனா அதுக்கப்புறம் நமன்தீரும் திலக் வர்மாவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாண்டாங்க. எப்படி SRH வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்புனாங்களோ அதே மாதிரியே வேற லெவல் ஆட்டத்தை வந்து இவங்களும் வெளிப்படுத்தினாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது நமன்தீர் வந்து ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு இந்த இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த திலக் வர்மாவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியாவும் டிம் டேவிடும் வந்து எவ்வளவோ போராடி வந்து பார்த்தாங்க. ஹர்திக் பாண்டியா பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோவா தாங்க வந்து விளையாண்டாரு மனுஷன். இன்னிங்ஸ் தகுந்தாப்புல அதிரடியா விளையாடணும், 6 4 அடிச்சு பட்டைய கிளப்பணும்னு சொல்லிட்டு இல்லாம கொஞ்சம் ஸ்லோவா தான் வந்து இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதனால டிம் டேவிட் வந்து களத்துல நின்று எவ்வளவோ போராடி பார்த்தா கூட இந்த மேட்சை வந்து மும்பைனால வந்து வின் பண்ண முடியல. கடைசி 20 ஓவர் முடிவுல மும்பைனால வெறும் 246 ரன்னு தாங்க எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை SRH வந்து 31 ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா என்னதான் இந்த மேட்ச்ல வந்து மும்பை தோத்தாலும் அவங்கள பாராட்டியே ஆனுங்க. ஏன்னா SRH வந்து 277 ரன் வந்து எடுத்தவுடனே இதை வந்து நம்மளால வந்து அடிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துவண்டு போகாம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து ஜெயிக்க தான் வந்து ட்ரை பண்ணாங்க. ஆனா கடைசி நேரத்துல வந்து அவங்களால வந்து ஜெயிக்க முடியல. இப்ப கம்மியான ரன் வித்தியாசத்துல வந்து தோத்தனால மும்பையோட நெட் ரன் ரேட் வந்து அடி வாங்காது. அது வரைக்கும் கொஞ்சம் வந்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா மும்பையை பொறுத்த வரைக்கும் இனி வரப்போற மேட்ச்ல வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக்கை கொடுத்தே வந்து ஆகணுங்க. ஏன்னா இந்த IPLல வந்து 2 மேட்ச் தான் வந்து விளையாண்டுருக்காங்க. 2 மேட்ச்லயுமே வந்து தோத்துட்டாங்க. இதே மாதிரி மும்பை வந்து அடுத்தடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இனி வரப்போற மேட்ச்ல வந்து எப்படியாவது ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயத்துல வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனி வரப்போற மேட்ச்ல வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அதே சமயத்துல பரவாயில்லைங்க, SRH வந்து போன மேட்ச் தோத்ததுக்கு எப்படியோ இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா போன மேட்ச் வந்து ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து தோத்து போயிட்டாங்க.
அதனால பாவம் காவியா மாறனோட முகம்லாம் வந்து வாடி போச்சு. அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்ச்ல நாங்க மிகப்பெரிய கம்பேக்கை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இருந்தே ஐபிஎல் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து போக ஆரம்பிச்சிருச்சு. இனி வரப்போற மேட்சஸ்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.